எல்லாருக்கும் வணக்கங்க. இங்கே வந்து யாருக்கு வந்து ஆரோக்கியம் முக்கியம் இல்லைங்க, எல்லாருக்கும் ஆரோக்கியம் முக்கியங்க. எந்த துறையில் எந்த சாதனையாளர் யாராக இருந்தாலும், ஒரு சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் யாராக இருந்தாலும் ஆரோக்கியங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஆரோக்கியம் இல்லாமல் யாருனாலையும் எதையும் சாதிக்க முடியாது. ஆரோக்கியம் இல்லாமல் யாருனாலையும் எந்த வேலையும் செய்ய முடியாது. ஆரோக்கியம் இல்லாமல் யாருனாலையும் இந்த பூமியில் வாழ முடியாதுங்க. அதாவது இன்றைக்கி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம உணவில் சேர்த்துக்க எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்கு ரொம்ப முக்கியம். இதை ஏன் சொல்கிறோன்னா வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி மக்கள்கிட்ட ஒரு முப்பது வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நோய்கள் வந்து அதிகமாகிடுச்சுங்க. இன்றைக்கி ப்ரெஷரு, சுகரு, ஹார்ட் அட்டாக்கு இந்த மாதிரி நோய்கள் அதிகமாகிடுச்சு. நோய்கள் அதிகமாக இருக்க ரொம்ப முக்கியமான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த எண்ணெய் தாங்க. என்றைக்கு நம்ம இந்திய சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரிஃபைண்ட் ஆயில்னு சொல்லிட்டு இந்த கொலஸ்ட்ரால் இல்லாமல் எண்ணெய் வந்து சந்தையில் வந்துச்சோ, என்றைக்கு டாக்டருக்கு வந்து இந்த எண்ணெய்களை பரிந்துரை செய்ய ஆரம்பித்தாங்களோ, rice bran oil, soybean oil, sunflower oil, இந்த மாதிரி ஒரு ரிஃபைண்ட் ஆயிலை என்றைக்கு விளம்பரப்படுத்த ஆரம்பித்தாங்களோ அன்னைக்கு வந்ததுங்க நமக்கு நோய்ங்க. என்றைக்கு டிவி வந்துச்சோ, என்றைக்கு விளம்பரம் வந்துச்சோ அன்னைக்கு வந்துச்சுங்க நோயெல்லாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நோய்கள் கொத்து கொத்தா இவ்வளோ பேர்த்துக்கு வரவே இல்லைங்க. இன்றைக்கி இந்த எண்ணெய்னால எவ்வளோ பிரச்சனை, ஏன் மக்கள் வந்து இதை விரும்பி போகிறாங்க? எல்லாமே விளம்பரம் தாங்க. இன்னொன்று இது வந்து இது வந்து ரேட்டு பாருங்கள், ரேட்டு மிக குறைந்த ரேட்டில், அதாவது ஏதோ ஒரு கடலில் வீணாக போகிற எண்ணெயை கொண்டு வந்து மக்கள்கிட்ட கொடுத்து சாப்பிட சொல்லி எல்லாத்தையும் நோயாளி ஆக்கி வச்சுருக்காங்க. ஏதோ நல்ல விஷயமா இன்றைக்கி நிறைய செக்கு எண்ணெய் உற்பத்தியாளர்லாம் வந்து இன்றைக்கி செக்கு எண்ணெய் தொழில் பண்ணுறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சி இருக்கா? அது நீங்கள் யோசிச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு, நீங்கள் உங்கள் பெற்றோர்களுக்கு நீங்கள் எந்த எண்ணெயை பயன்படுத்துகிறீங்க? அதாவது நாங்கள் எதுக்கு இந்த துறையை தேர்ந்தெடுத்தோம்னா, செக்கு எண்ணெய் தொழிலை எதுக்கு தேர்ந்தெடுத்தோம்னா, இன்றைக்கி ஒரு ஆரோக்கியம் முக்கியம்னா நீங்கள் வந்து இன்றைக்கி அரிசி, பருப்பு, மளிகை பொருட்கள் வந்து ஒரு விவசாயி கெமிக்கல் போட்டு தான் விளைய வைக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் ஒரு ஐம்பது சதவீதம் விவசாயி வந்து கொஞ்சம் கெமிக்கல் சதவீதம் வந்து கொஞ்சம் கம்மியாக பயன்படுத்தவும் இருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அது அது பூமியில் ஏதோ ஒரு வழியில் ஃபில்டர் ஆகி ஒரு அளவுக்காவது நம்ம வேக வச்சு சாப்பிடும்போது ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்குங்க. ஆனால் நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு மோசமான எண்ணெயை பயன்படுத்தினீங்கன்னா, காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீங்கள் செய்கிற சமையலில் எண்ணெய் இல்லாமல் இருக்கான்னு யோசிச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் கலப்படம் இல்லைங்க, பியூராக ஒரு டூப்ளிகேட்டுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு எண்ணெய் ஒரு பத்து ரூபாய்க்கு அங்கே அங்கே நம்ம க்ரூட் ரிஃபைண்ட் ஆயிலோ மினரல் ஆயிலோ ஏதோ ஒரு எண்ணெய், அதில் வேஸ்ட் ஆகிற ஒரு எண்ணெயை கொண்டு வந்து ஒரு உணவுக்கான எண்ணெய்னு சொல்லி விற்கும் போது, வர்த்தகமாக விற்கும் போது, அதை விளம்பரம் பண்ணி நடிகரோ நடிகையோ நடித்து நடித்து விற்கும்போது நம்ம ஆரோக்கியம் என்னங்க ஆகும்? எத்தனை வருஷங்க ஆரோக்கியமாக இருப்போம்? நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு டேம் கட்டுறக்கு, பாலம் கட்டுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு, எத்தனையோ வேலைகளுக்காக கோயில் கட்டுறக்கு நிறைய கடினமாக உழைச்சாங்க. இன்றைக்கி யாராலைங்க உழைக்க முடியும்? எல்லாத்துக்கும் முக்கியமான காரணம் நோய் வரக்கு இந்த எண்ணெய் தாங்க. ஏன்னா பியூராக டூப்ளிகேட்டுங்க. பியூராக டூப்ளிகேட்டாக ஒரு பொருளை ஒரு மனுஷன் சாப்பிட்டோம்னா நமக்கு எத்தனை பிரச்சனை வரும்னு சொல்லி இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் இப்போ எனக்கு ஒரு ரெண்டு மூணு பேர் நாலு பேர் ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வச்சுருக்காங்க. அந்த தகவலை காட்டுறதுக்காக தான் இந்த பதிவேங்க. வாங்க அந்த பதிவை பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த நியூஸுங்க. சமையல் ரிஃபைண்ட் ஆயில் சேர்ப்பதால் ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் பலி, ஆய்வில் அதிர்ச்சி தகவல். பார்த்துக்கோங்க. இதை வந்து நியூஸ் நியூஸ் பேப்பரில் போட்டால் எத்தனை பேர் நம்ம நியூஸ் பேப்பர் படிக்கிறோம்? அதே மாதிரி படித்தா எத்தனை பேர்த்துக்கு வந்து இது ஆரோக்கியம் சார்ந்த விஷயம், இது இது இதோட இதோட முக்கியத்துவம் என்ன, நம்ம என்ன எண்ணெயை பயன்படுத்திருக்கோம், நம்ம குழந்தைக்கு பிறந்த குழந்தைக்கு என்ன என்ன பொருளை வந்து ஒரு ஒரு வருஷமான குழந்தைக்கு நம்ம என்னத்தை கொடுத்துருக்கோம், அதே மாதிரி நாம் என்ன சாப்பிட்றோமோ அதுதான் அந்த குழந்தைக்கு அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சிந்தனை நம்மக்கிட்ட இருக்கா? ஆரோக்கியம் இல்லாமல் வாழவே முடியாதுங்க. ஆரோக்கியம் இல்லாமல் எப்படிங்க வாழ முடியும்? அதை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம்? எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா செக்கு எண்ணெய் பற்றியோ இல்லை ஒரு ஆரோக்கியமான உணவு சார்ந்த தொழில் பற்றியோ ஆரோக்கியமான உணவு உணவு சம்மந்தமான பொருட்கள் பற்றியோ பேசிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஏன் நம்ம கண்டுக்க மாட்டேங்கிறோம்? ஏன் நல்ல விஷயத்தை நம்ம கேட்டுக்க கேட்க மாட்டேங்கிறோம்? ஒன்றுமே புரியலைங்க. ஏன்னா அந்தளவுக்கு என்ன அந்த மோசமான விஷயம் நம்மளை ஈர்க்குது. இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் நடந்த ஒரு ஆய்வில் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, ஆண்டுதோறும் இருபது லட்சம் பேர் பலின்ட்டு. இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லாத நோயே இல்லைங்க. இன்றைக்கி வந்து இந்த சமையல் எண்ணெய் யூஸ் பண்ணுறனால அதில் என்னென்ன பிரச்சனை வருதுன்ட்டு எல்லாமே சொல்லியிருக்காங்க. எல்லா நோயும் இதில் இருக்குதுங்க, இல்லாத நோயே இல்லைங்க. அப்போ முக்கியமான காரணமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ரிஃபைண்ட் ஆயில் தாங்க. மக்களுக்கு கல்வி அறிவு அதிகமாகிடுச்சுங்க. குழந்தைகளை நல்ல ஸ்கூலில் வந்து படிக்க வைக்கிறீங்க. அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வாங்குறீங்க. நல்லா வீடு கட்டுறீங்க, நல்லா கார் வச்சுருக்கோம், பைக் வச்சுருக்கோம், தேவையான வீட்டில் எல்லா பொருளும் இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் மொபைல் ஃபோன் இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் பைக் இருக்குது, எல்லாத்துக்கிட்டையும் எல்லாமே இருக்குது. அப்புறம் ஏங்க ஆரோக்கியத்தை மட்டும் தொலைக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இது வந்து இந்த இந்த செய்தியை வந்து படிச்சிங்கன்னா உங்களுக்கே தெரியுங்க இதில் என்னென்ன நோய்கள் இருக்குது. எல்லா நோய் இருக்குங்க. எல்லா நோய்க்கும் முக்கியமான காரணமான எண்ணெயை பயன்படுத்துறதா இல்லைன்னு யோசிச்சு பாருங்கள். இந்த பேக்கெட்டில் விற்கிற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லிட்டர் பயன்படுத்துறதுக்கு சுத்தமான செக்கு எண்ணெய், கடல் எண்ணெய் அரை லிட்டர் பயன்படுத்தினா போதுங்க. அப்போ இந்த இந்த எண்ணெயோட விலை இன்றைக்கி ஒரு நூற்றி நாற்பது ரூபானா இந்த எண்ணெயோட விலை இன்றைக்கி நாங்கள் இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறோம். நீங்கள் பாதி எண்ணெய் பயன்படுத்தினாலே போதும்னா இந்த எண்ணெயை விட விலையில இந்த எண்ணெய் சேமிப்பு தான். ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா மட்டும்தான் அந்த சேமிப்பா சேமிப்பு இல்லையா அப்படின்னு உங்களுக்கு தெரியுங்க. ஒரு சேமிப்பு மட்டும் பார்க்காதீங்க. அப்படியே விலையே எச்சா இருந்தாலும் நீங்களே தெரிஞ்சே ஒரு விஷயத்தை சாப்பிடுவீங்களா? ஒரு பொருள் வந்து நாங்கள் வந்து என்ன நினைக்கிறோம்னா, உற்பத்தியாளராக நாங்கள் உற்பத்தி பண்ணுற பொருளில் ஒரு சதவீதம் இருந்தாலும் ஒரு சதவீதம் கலப்படம் இருந்தாலும் அது ஸ்லோ பாய்சன் நினைப்போம். அப்படி தான் இதெல்லாம் ஸ்லோ பாய்சனுங்க. இந்த ஸ்லோ பாய்சன் எண்ணெயை தான் நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டே இருக்கீங்க. நம்ம உடம்புல வர எல்லா பாதிப்புகளுக்கும், முக்கியமான பாதிப்புகளுக்கும் இதுதான் காரணம்னு சொல்லி அந்த நியூஸ் பேப்பரில் நியூஸில் போட்டிருக்காங்க. நாங்கள் சொல்கிறது இல்லைங்க. விழிப்புணர்ச்சி ரொம்ப முக்கியங்க. வாழ்க்கை வாழ்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியத்துக்காக தான். ஆரோக்கியம் இல்லாமல் இங்கே வாழவும் முடியாது, எந்த வேலையும் செய்யவும் முடியாதுங்க. அதனால் இது விளம்பர நோக்கம் இல்லைங்க, இது வந்து மக்களுக்கான ஆரோக்கியமான நோக்கங்க. அதனால் இந்த பதிவை பார்த்துட்டு யாரெல்லாம் மாறுறீங்களோ அது ஒரு நல்ல விஷயமா நாங்கள் நினைப்போங்க.
ஏன்னா ஆரோக்கியத்துக்காக இங்கே மனுஷங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்தங்களும் சப்போர்ட் பண்ணி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரும் யாரோட சப்போர்ட் பண்ணாமல் எந்த மனிதரும் வாழ முடியாது. இயற்கையோட சப்போர்ட் இல்லாமல் நம்ம வாழவே முடியாது. ஏன்னா விவசாயத்துக்கு இயற்கையோட சப்போர்ட் வேணும். ஒவ்வொரு பூச்சியும் புழுகு ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமியில் வந்து ஒரு சுழற்சி தாங்க. அந்த சுழற்சி இல்லைன்னு வச்சுக்கோங்க, இங்கே வந்து யாராலையும் இங்கே வாழவே முடியாதுங்க. இயற்கை இருக்கும், நம்ம இருக்க மாட்டோங்க. அதை நாம தான் யோசிக்கணும். இயற்கை மறு மறுபடியும் ம மறுசீரமைப்பு பண்ணிக்கும். ஆனால் மனிதர்கள் மறுசீரமைப்பு பண்ண முடியாதுங்க. இன்றைக்கி சீட்லெஸ் இருக்குது, ஹைப்ரிட் இருக்குது, கெமிக்கல் இருக்குது. இது எல்லாமே எல்லாமே இதுலேருந்து மாறணும். வாடிக்கையாளர் நீங்கள் நினச்சிங்கன்னா தான் எல்லாமே மாற்ற முடியும். வாடிக்கையாளர் உங்கள் கையில் தான் எல்லாமே இருக்குங்க. அதனால் மாற்றத்திற்கான ஒரு சப்போர்ட்டை உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ணுங்கள். ஆரோக்கியமான உணவுப் பொருள் சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. எல்லாருக்கும் நன்றி.